நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே cultivater வந்து ரெடி பண்ணியிருந்தோம். கல்டிவேட்டர்லாம் ஓகே, இன்னும் சிம்பிளாக பைக்கில் யூஸ் பண்ணுற மாதிரி cultivater ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால இன்னைக்கு நம்ம இந்த பைக்கில் தான் அந்த cultivater செட்டப் வந்து ரெடி பண்ண போகிறோம். அங்கே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு இந்த பைக் வந்து தேவையில்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த பைக்கில் மட்டும் அந்த கொலுவை தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 2க்கு 1 ஸ்கொயர் பைப்பு ஒரு 3 அடி நீளத்துக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் அகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். அந்த மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் கலப்பைக்கான ஒரு ஒரு கொலு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு 9 கொலு வந்து தேவைப்படுது. அதை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். அந்த கொலுவோட சாஃப்ட் ரெடி பண்ணுறதுக்கு 12 mmல ஸ்கொயர் ராடு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இந்த ராடை எவ்வளோ நீளத்தில் கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு டேப் எடுத்து அதுலேருந்து ஒரு அடி நீளத்துக்கு வெளில எடுத்து அந்த டேப்பை லைட்டாக பென் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நம்ம கட் பண்ண போகிற சாப்பிட்டுமே இந்த மாதிரி தான் பென் பண்ண போகிறோம். அந்த நீளம் வந்து பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால டேப்பில் இன்னொரு 3 இன்ச்சு நீளத்துக்கு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கிட்டேன். இதே அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 சாப்பிட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நான் ஆல்ரெடி 9 கொள்ளு ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். 9 தேவையில்லை, நமக்கு 8 போதுமானது தான். இப்போ அதுலேருந்து ஒரு சாப்பிட்டு எடுத்து ஒரு 7 இன்ச்சு நீளத்தில் மார்க் பண்ணிக்கிட்டேன். அந்த மார்க் பண்ணது கீழே அந்த கேஸ் டார்ச்சை யூஸ் பண்ணி ஹீட் பண்ணி பென் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அது ஹீட்டாகவும் இல்லை, சுற்றில வச்சு தட்டும் போது பெண்டாகவும் இல்லைங்க. ஸோ அதனால் அடுப்பு கறியை யூஸ் பண்ணி பட்டர் செட்டப்பில் வந்து ஹீட் பண்ணுறாங்க. நம்ம இப்படி ஹீட் பண்ணும்போது அந்த இரும்பு கம்பி வந்து செத்த நேரத்தில் நமக்கு ஹீட் ஆயிரும். இங்கே பாருங்கள், நம்ம வச்ச கம்பி எந்த அளவுக்கு செக்கச்சவேன்னு பழுத்துருச்சுன்னு. இனி நம்ம இந்த கம்பியை அப்படியே ஒரு கல்லுக்கு மேலே வச்சு நம்ம மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து லைட்டாக அப்படியே பென் பண்ணிக்கிடுவோம். இந்த அளவுக்கு பெண்டானாலே போதும். அண்டு நம்ம அடுத்த கம்பியை பென் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அந்த கம்பியை எப்படி பென் பண்ணணுமோ அதே அளவுக்கு பென் பண்ணணும். அந்த இரும்பு கம்பி நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னு நம்ம சுற்றியில் போர்ஸை தட்ட வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. லைட்டாக தட்டினாலும் சூப்பராக பெண்ட் ஆகுது. இப்போ நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா, இது வந்து கொலுவோட சாப்பிட்டு தான். இனி தான் நம்ம கொலுவை வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த கொலுவை ரெடி பண்ணுறதுக்கு 4-5 ரவுண்டு டம்மி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 சென்டிமீட்டர் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். அப்படியே அதுலேருந்து கிராஸாக ஒரு 9 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிட்டு அதோட ஆப்போசிட் சைட்லேயே ஒரு 9 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணோம்னா ஒரு முக்கோண ஷேப்பு வந்து கிடைக்கும். அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்த பீஸோட ரெண்டு சைடு நல்லா அருவா தீத்துற மாதிரி நல்லா சார்பாக தீத்தி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த பீஸ் எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக தெரியும். இந்த பீஸை எப்படி ரெடி பண்ணணுமோ இதே மாதிரி தான் மிச்சம் இருக்கிற 7 பீஸை ரெடி பண்ண போகிறோம்.
அரை மணி நேரத்துக்கு அப்புறம்.
இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கொலுவையும் அந்த கொலுவுக்கான சாப்பிட்டையும் ஒன்று சேர்த்தாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி அந்த கொலுக்கான சாப்பிட்டே அந்த கொலுவையும் ஒன்று சேர்த்தாப்புல எல்லாத்தையும் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம கொலுவில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தா நம்ம ஃபஸ்ட் எடுத்து அந்த 3 அடியில் ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்கொயர் பைப்பில் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல மார்க் பண்ணியிருக்குல்ல, அந்த மார்க் பண்ண 4 இடத்துலையுமே ஒரு 4 கொலு ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அண்டு நான் தரவெல்லாம் வெல்ட் அடிக்கல, லைட்டாக டேக் தான் வைக்கிறேன். ஏன்னா நம்ம கொலுவெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபைனலாக நல்லா தரவா வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ அதை அப்படியே திருப்பினோம்னா இந்த சைடுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த மார்க் பண்ண இடத்துலையுமே ஒரு 4 கொலு ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு கொலு சாப்பிட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கலப்பையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே எடுத்து தரைக்கு மேலே வச்சு பார்த்தேன், எல்லா கொலுவும் தரையில் தண்டுதானே, எல்லாமே சரியாக தண்டுதுங்க. அதனால நீ தரவா வெல்ட் அடிச்சு விட்ருவோம்.
இப்போ தாங்க தோணுச்சு, நம்ம கொழு மண்ணுக்குள்ளே மாட்டினாக்குள்ள அந்த சாப்பிட்டு வந்து வளையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த எல்லா சாப்பிட்டையும் ஒன்று சேர்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பட்டையை சேர்த்து வெல்ட் அடிக்க போகிறோம். அப்படி நம்ம இரும்பு பட்டையை சேர்த்து வெல்ட் அடிக்கும் போது அது சிக்ஸ் ஆக் ஷேப்பில் வந்து வரும். அதே மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, நம்ம ரெடி பண்ண கலப்பை வந்து வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு. இது எப்படி வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு 2 இன்ச் இரும்பு பட்டை ஒரு அடி நீளத்துக்கு 2 பீஸ் எடுத்துருக்கிறேன். இதோட ஒரு சைடு 12 mm போல்ட் போகிற அளவு ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ அதில் ஒரு இரும்பு பட்டை பைக்கோட வீல் ஸ்டேல இந்த இடத்துல எப்படி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதே மாதிரி இன்னொரு இரும்பு பட்டை இந்த சைடில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது 3 அடி நீளத்துக்கு 2 இரும்பு பட்டை எடுத்து அதுலேயுமே 12 mm போல்ட் போகிற அளவு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம பைக்கில் வெல்ட் அடிச்சு பார்த்தீங்களா இரும்பு பட்டை, அது கூட சேர்த்தாப்புல போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் அந்த இரும்பு பட்டையில் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த கேப்புக்குள்ள மட்டும் ஒரு எஸ் ஷேப்பில் வந்து வளைச்சு எடுத்துக்கிற போகிறோம். அதை நான் வளைச்சிட்டு எப்படி வளைச்சேன் அப்படிங்கிற வந்து காட்டுறேன். அந்த ஸ்கொயர் ராட் எப்படி ஹீட் பண்ணி வளைச்சோம் அதே மாதிரி தான் இந்த இரும்பு பட்டையை நம்ம ஹீட் பண்ணி வளைக்க போகிறோம். ஓகே, அந்த 2 இரும்பு பட்டையுமே ஒரே மாதிரி வளைச்சு எடுத்துருக்கிறோம். அது எப்படி வளைச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த இரும்பு பட்டை நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதே ஷேப்பில் ரிட்டன் பைக்கில் மாட்டி விட்டுருவோம். அந்த இரும்பு பட்டை மாட்டினதுக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அந்த பட்டையோட லென்த் வந்து கொஞ்சம் கூட இருக்க மாதிரி இருக்குது. அதனால 10 இன்ச் நீளத்தை கட் பண்ணி குறைச்சி ரிட்டன் மாட்டிக்கிட்டேன். இனி நம்ம ரெடி பண்ண இந்த கலப்பையை அந்த இரும்பு பட்டையில சென்டராக பார்த்து வச்சுட்டு வெல்ட் அடிக்க வேண்டியதான். கலப்பை ரெடி பண்ணிட்டோம். இனி இந்த கலப்பை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏற்றி இறக்கிக்கிற மாதிரி சின்ன லிவர் மட்டும் வெல்ட் அடிக்கணும். அதை வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதுக்காக இரும்பு ராடு ஒரு 3 அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். இதை இந்த இடத்துக்கு நேராக பைக் சைடு கொஞ்சம் சாச்சாப்பில் வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி இந்த லிவரை கீழ் வாக்கில் ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம கலப்பை நல்லாவே மேலே ஏறும். அதை அப்படியே பைக்கில் இந்த இடத்துல ஒரு கிளாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை லாக் பண்ணி வச்சுக்கிடலாம். ஒரு கலப்பை எப்படி ரெடி பண்ணுறது, அந்த கலப்பை எப்படி வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். மொத்தத்தில் ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளைகள் வந்து ஓட்ட முடியாது.
இது என்ன இது?
ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வீல் இருக்குல்ல, அது வந்து மண்ணில் அப்படியே சுற்றிக்கிட்டே நிற்கும், உள்ளே வந்து போகாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ஒரு வீலை வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து போக்ஸ் வீலு, இங்கே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல். அலாய் வீல் வந்து வெல்ட் அடிக்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா போக்ஸ் வீல் வந்து எடுத்துருக்கிறோம். இந்த போக்ஸ் வீல் என்ன பண்ணிக்கிறான்னு வந்து இப்போ சொல்லிடுறேன். இந்த எல் ஆங்கிள் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வி ஷேப்பில் வளைச்சி நெட்டுக்குமே வந்து வெல்ட் அடிச்சிருக்கிறோம். அப்போ தான் அந்த மண்ணை கிழிச்சிக்கு வந்து உள்ளே வந்து போகும். இந்த வீலை வந்து நான் இப்போ அந்த வண்டியில் மாட்ட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நம்ம கொள்ளைகள் வண்டியை ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த வீலை மாட்டிக்கிட்டால் போதும். ஓகேங்க, நம்ம இந்த வண்டியை கொள்ளைக்கு எடுத்து போய் தான் இங்கே தான் டெஸ்டிங் பண்ணி எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதுக்கிடையில் நம்ம போகிறோம்ல, அப்போலாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண இதெல்லாம் எப்படி சேக் ஆகுதா இல்லை கலந்து விழுவுதா அப்படிங்கிற டெஸ்டிங் வந்து பண்ணிடுவோம். கிளம்பிடுமா? பின்னாடி நம்ம பயங்கரமாக வெயிட் வச்சிருக்கிறோம். பத்து இத்தி கூட அந்த வெயிட்டே தெரில அப்படின்னு சொல்ல மாட்டேன். அப்படியே தெரியுதுங்க பின்னாடி சேக் ஆகுறது, வண்டி உலட்டுறது எல்லாமே கொஞ்சம் உலட்டுற மாதிரி தான் இருக்குது. அந்த வெயிட் அப்படியே குலுங்கி குலுங்கி அப்படியே ஆடுதா, வண்டி ஆட்டி விடுது. ஓகே தான், பேலன்ஸ் பண்ணி ஓட்டினா ஓட்டிடலாங்க. ஃபஸ்ட் டைம் தான் அப்படியே அப்படியே உலட்டுற மாதிரி இருக்குது. நம்ம இதை ரொம்ப தூரம் டிரைவ் பண்ண போகிறதும் கிடையாது. அதனால இந்த உலட்டுறது போகிறதெல்லாம் சமாளிச்சுக்கலாங்க.
ஓகேங்க, நம்ம இந்த இடத்த டெஸ்ட் பண்ண போகிறோம் நம்மளுடைய cultivater எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத. நம்மளோட ஸ்பேர் வீல் கொண்டு வந்துருக்கோம் பார்த்தீங்களா, இதை மாட்டினா தான் கொல்லைக்கில் வண்டியை ஃபஸ்ட்டு ஓட்டலாம். அதனால் அந்த வீலை கழட்டிட்டு இந்த வீலை வந்து மாட்டிடுவோம். ஃபஸ்ட்டு கலப்பை அப்படியே கீழே இறக்கிட்டு அவ்வளோதாங்க, வீலை கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொல்லையை ஓட்ட ஆரம்பிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு கியரில் தான் ஓட்ட போகிறோம். அவ்வளோதாங்க, அருமையாக கிழிக்குதே. அதுவும் வெயிட் வைக்காமல் இன்னும் வெயிட் வச்சோம் நல்லா கிழிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் இல்லாமல் கலப்பை மண்ணுக்குள்ளே இறங்கலைங்க. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக கல் வச்சு வெயிட் ஏற்றிடுவோம். இப்போ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம கலப்பில் வெயிட் ஏற்றுனதுக்கப்புறம் அந்த கலப்பை வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே நல்லாவே இறங்குது. பட் அந்த வீல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தர ஈரமாக இருக்கும், சுற்றிக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்துருச்சு. அதனால இப்போ நமக்கு வெயிட்லேயே ஏற்ற வேண்டியது கிடையாது. நல்லா ஈரமான இடத்த பார்த்து ஓட்டினாலே போதும், நல்லா உள்ள கலப்பை இறங்கும். இந்த இடத்துல நல்ல ஈரமாக இருந்துச்சுங்க, அதனால தான் இந்த இடத்துல ஓட்டினேன். கலப்பை நல்லாவே கிளிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உள்ள களை எல்லாத்தையுமே நம்ம கீறி எடுத்துக்கு வந்துருச்சு. இந்த ஈரமான இடத்துக்கு நார்மலான வீலை யூஸ் பண்ணியிருந்தோம்னா சுற்றிக்கிட்டு அந்த இடத்துல நின்றுருக்கும். நம்ம மாடிஃபிகேஷன் பண்ண வீலை மாட்டோம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை கிழிச்சிக்கிட்டு வண்டி மூவ் ஆகுது. இவ்வளோ நேரம் நம்ம இந்த இடத்துல ஓட்டினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ களையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மண்ணை ஓரளவுக்கு நல்லாவே கிழிக்குதுங்க. இதை எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எள் இது மாதிரி விதைக்கும் போது ஊடடிக்க யூஸ் பண்ணலாம். அங்கே இங்கேயும் போய் தேடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி டூல் இருந்தால் டக்குன்னு எடுத்து வண்டியில் மாட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சின்ன சின்ன இடங்களில் களையை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ஈரமாக உள்ள இடத்துக்கு வெயிட் தேவையில்லை. பட் ஈரம் இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து தேவைப்படுது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா பின்னாடி ஒரு ஆளை நிற்க வைக்கலாம். ஈரமான இடத்துல இறங்கிக்கிட்டு ஈரம் இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளை மேலே கலப்பைக்கு மேலே ஏற வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா க்ளீனாக கிளிக்கும். அப்புறம் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம ஒரு சைடு சாய்ச்சோம்னா அந்த சைடு கலப்பை வந்து தூக்கிக்கிடுது. வண்டி நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து பிடிச்சி ஓட்டுறோமோ அந்த அளவுக்கு தான் கலப்பையும் மண்ணுக்குள்ளே வந்து இறங்குதுங்க.
நமக்கு ஈரத்துக்குள்ளே கிளிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளிக்குது. அதுவே கொஞ்சம் காஞ்ச தரைக்கு வந்தால் பார்த்துங்களேன் லைட்டாக தான் கிளிக்குது. இப்போ நான் காஞ்ச தரைக்கு வரேன் பாருங்க. இது வரைக்கும் நம்ம கிழிச்ச ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்தரை. இப்போ காஞ்ச தரைக்கு வந்தோம்னா வச்சுங்க, நம்ம காஞ்ச தரையில் ஓட்டும் போது வெயிட் வச்சுக்கலாம். அதே நான் ஈரத்துக்கு போகும்போது பாருங்கள், சும்மா அசால்ட்டாக அதுவே கலப்பை உள்ளே இறங்கிரும். அவ்வளோதாங்க. அதில் இந்த இடம்லாம் ரொம்ப ஈரம். அங்கே பாருங்க, அது பாட்டில் அருமையாக கிழிக்குது. ஓகேங்க, நம்ம இவ்வளோ நேரம் ஓட்டின இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டாத இடமும் இருக்குது. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்க, நான் ஆல்ரெடி சொன்னது தான், கொஞ்சம் ஈரமான தரைன்னா நல்லா வந்து ஓட்டுது. அதுவே கொஞ்சம் காஞ்ச தரைனா மேல் ஓட்டமாக போகுது. அதுவுமே அதுக்கு மேலே வெயிட் வச்சோம்னா அதுவும் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த cultivator பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒப்பீனியன் மாதிரி தான் கவனம் சட்டி விட்டுருங்க. இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த கலப்பையும் நம்ம தனித்தனியாக கழட்டிடலாம் நினைக்கிறேங்க. நமக்கு வண்டியை வந்து இப்போ தண்டி மட்டும் வீட்டுக்கு எடுத்து போகிறோம். இந்த கலப்பையும் தனியாக வீட்டில் கழட்டி வச்சிடலாம், அந்த வீலை தனியாக கழட்டி வச்சிடலாம், வண்டியை நம்ம எடுத்துக்கலாம் இனி அவ்வளோதான்.